ஆபிரகாமை குறித்து பேசுகிறது, தன் சரீரம் செத்து போனதையும் சாராளுடைய கர்ப்பம் செத்து போனதையும் எண்ணாமல் தேவன் வாக்குத்தத்தம் பண்ணதை நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனானான். 100 வயசாகி போச்சு, எனக்கு வயசாகி போச்சு, மனைவிக்கு வயசாகி போச்சு, இனிமேல் பிள்ளையே கிடைக்காது, நான் வாழ்நாள் முழுக்க பிள்ளை இல்லாதவன் தான், கடைசி காலத்தில் எனக்கு யார் காப்பாற்றுவா, வேலைக்காரெல்லாம் காப்பாற்றுவானா, இவன் ஒருவேளை கஞ்சி ஊற்றுவானா அப்படி நினச்சிருந்தான்னா அவனுக்கு பிள்ளை பிறக்காது. எதை நீங்கள் அதிகமாக மகிமைப்படுத்துகிறீர்களோ அப்போ அதனுடைய வெளிப்பாடு உங்கள் வாழ்க்கையில் உண்டாகும். தேவனை மகிமைப்படுத்தும் போது தேவன் தன்னுடைய அளவில்லாத கிருபையை உள்ள கொண்டு வருகிறார். சுகத்தை மகிமைப்படுத்துங்க, தேவன் கொடுத்திருக்க அனுகூலங்களை மகிமைப்படுத்துங்க. வியாதி குறித்து என்ன வரும்போதெல்லாம் கர்த்தாவே நன்றி, உம்முடைய தழும்புகளா என்னை சுகமாக்கினதுக்காக நன்றின்னு சொல்லுங்க. சோத்திரம் பண்ணும்போதெல்லாம் தேவனை மகிமைப்படுத்துகிறோம். முறுமுறுக்கும் பொழுதும் குறை சொல்லும் பொழுதும் பிசாசுடைய கிரியைகளை மகிமைப்படுத்துகிறோம். Thanks பண்ணுங்க. கர்த்தர் செய்த உபகாரங்களை மறவாதீங்க. பண்ண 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 அவருடைய மகிமை, அவருடைய கிருபை உங்கள் வாழ்க்கையில் அளவில்லாமல் வெளிப்படும்.